காரியத்தை நமக்கு செய்ய மாட்டாங்க. ஏன்னா முதல் வாரம் நம்முடைய நிலைமை உங்களுக்கு தெரியும், அதை நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. சபையை பூட்டினார்கள். எப்படி கிட்டத்தட்ட நூறு விசுவாசிகளுக்கு மேலே இருந்தோம். அவர்கள்லாம் எங்கே போய் ஆண்டவரை ஆராதிப்பார்கள்? கிறிஸ்துமஸ் ஆராதனை இவங்க நடத்துவாங்க, புது வருட ஆராதனை நடத்துவாங்கிற ஒரு ஞானம் கூட இல்லாமல் சபையை பூட்டு பூட்டி அதை திறந்தால் நாங்கள் கையை வெட்டுவோம், காலை வெட்டுவோம், ஆளை வச்சு தூக்குவோம் அப்படின்லாம் என்ன செஞ்சாங்க, கொலை மிரட்டலை விட்டு பல காரியங்களை செய்தார்கள். அந்த நேரத்துல ஞாயிறு கிறிஸ்துமஸ் ஆராதனையும் அந்த புது வருட ஆராதனையும் தேவன் நமக்கு கிருபையாய் நம்ம அதுல கலந்து கொள்ள ஆண்டவர் உதவி செய்தார். அதற்கு பின்பு வந்ததான முதல் ஞாயிற்றுக்கிழமை நாம் எங்கே போக வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று நாம் குழம்பி தவித்த அந்த நேரத்துல அருமையான மகாலிங்கம் ஐயா அவங்க அவருடைய மாடி வீடை நமக்காக அவர்கள் திறந்து கொடுத்தார்கள். ஹல்லேலூயா. அந்த நாள் வரை இந்த நாள் வரை நம்ம அங்க ஒரு வாரம் கூட தடை இல்லாமல் ஆராதிப்பதற்கு தேவன் உதவி செய்தார். அவங்க வாயிலிருந்து ஒரு நாள் கூட முகம் கோணாமல், ஒரு நாள் கூட நம்ம ஒரு எந்த ஒரு வெறுப்பு கூட அவங்க சொல்லாம மன உற்சாகமாக நம்மோடு கூட ஒத்துழைத்து இந்நாள் வரை ஆண்டவர் கிருபையினால் அந்த ஆராதனை இங்கே நடத்தி வருவதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். அதற்காக நான் நான் நன்றி செலுத்துகிறேன். ஆஹ் அருமையான ஐயா அந்த நாள்ல நம் மத்தியில வந்திருப்பது நமக்கு பெரிய ஒரு சந்தோஷம். ஏனென்றால் அவர்கள் உண்மையாகவே அவருடைய குடும்பத்தை கர்த்தர் என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். அவருடைய மகள் அந்த ராஜேஸ்வரி அம்மா அதே மாதிரி அவங்களும் ஒரு நல்ல ஒரு குணமுள்ள ஒரு அருமையான தாயார். கர்த்தரை விசுவாசித்தார்கள், கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் அவர்கள் பிரவேசித்து விட்டார்கள். ஆனாலும் கூட அந்த அம்மா நமக்கு வாக்கு பண்ணினபடி அந்த இடத்துல ஆராதனை நடத்த ஆண்டவர் உதவி செய்தார். இடத்தை வாங்குவதற்கு, அதாவது இந்த ஊர்ல நம்ம இருக்கக்கூடாது என்று எப்படியாகிலும் இந்த ஊர்ல இருந்து நம்மை துரத்தி விட வேண்டும், இந்த இடத்துல இருந்ததான முகவரியை கூட நம்ம பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்து அங்கே வைத்து இந்த முகவரியை நான் பயன்படுத்தக்கூடாதபடிக்கு காரியங்களை செய்தார்கள். அப்ப நாங்க மிகுந்த பாரத்தோடு கூட என்ன செய்வதென்று யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். ஆனால் நம்முடைய தேவன் பெரியவர். ஹல்லேலூயா. நீ எந்த இடத்துல நீ துரத்தினையோ, எந்த இடத்துல எங்களை இருக்க கூடாது என்று நீங்கள் பேசினீர்களோ, அதே இடத்துல நிரந்தரமான ஒரு முகவரியை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. உண்மையாக சொல்ற, எங்க குடும்பத்துல எங்களுக்கு பூர்வீகமான பட்டா நிலம் எங்களுக்கு கிடையாது. எங்க அப்பாவுக்கு கிடையாது, எங்க அண்ணனுக்கு, யாருக்குமே கிடையாது. ஆனால் எங்க தங்கச்சிகளுக்கு அவங்கவுங்க கணவர் வீட்டுல இருக்கும். ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரி இடம் இல்லை. கிட்டத்தட்ட எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு ஆண்டவரை நான் ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக ஆண்டவர் இந்த சொந்த இடத்தை நமக்கு தந்திருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுவோம், ஹல்லேலூயா. அது ஆண்டவருடைய பெரிய ஒரு கிருபை. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் இந்த இடத்தை வாங்குவதற்கு இந்த இடத்தை வாங்குவதற்கு என்னுடைய நண்பர்கள் உதவி செய்தார்கள். அவர்கள் கொடுத்ததான உதாரத்துவமான காணிக்கை, அதை வைத்துதான் இந்த இடத்தை நாம் வாங்குவதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். இடம் வாங்கணும் அப்படின்னு சொன்னபோது என் மனைவி அவருடைய நகைகளெல்லாம் உற்சாகமாக கொடுத்து அதன் மூலமாக நம்ம இந்த இடத்தை ஆண்டவர் கிருபையினால இதை வாங்குவதற்கு காணிக்கைகளை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். அதே போல ஆண்டவர் இந்த நாளில நம்ம மத்தியில அருமையான போதகர்களை கொண்டு வந்திருக்கிறார். அவர்கள் தொடர்ந்து இந்த காரியங்களை பொறுப்படுத்திக் கொள்வார்கள். அருமையான ஜான் கிதியோனன் அவர்கள் வந்து இந்த இடத்தை பிரதிஷ்டை செய்து இந்த இடத்திற்கு நம்மை ஆசீர்வதித்து அவர்கள் வேத வசனங்களை சொல்லி ஜெபிப்பார்கள். அதற்கு பின்பதாக நம்ம மத்தியில் இருக்கிற மயிலாடுதுறை பேராய தலைவர் ஆர்ஜிஆர் செல்வையா வந்து நமக்கு தேவனுடைய வார்த்தை கொடுத்து நமக்கு முதல் கல்லை அவர்கள் எடுத்து வைப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் மிகவும் ஒரு ஆஸ் நான் ஜெபம் பண்ண ஆண்டவரே இந்த கல்லை முதல் கல்லை வைக்க நான் யாரை கூப்பிடணும்னு சொல்லி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் அருமையான ஐயாவை ஆண்டவர் ஞாபகப்படுத்தினார். அதே போல ஜான் கிதியோன் ஆண்டவர் ஞாபகப்படுத்தினார். அவர்கள் வந்து முதல் கல்லை எடுத்து வைத்து தேவனுடைய வார்த்தையை கொடுத்து நமக்காக ஜெபித்து அவர்கள் ஆசீர்வதிப்பார்கள். அதை தொடர்ந்து பாஸ்டர் கிதியோன் அண்ணன் அவங்க கல் எடுத்து வைப்பாங்க, ராம் பிரசாத் ஐயா வைப்பாங்க. அதற்கு பின்பு நம்ம சபையில மூத்தவங்க யார் இருக்கிறதுல ரொம்ப சீனியராக இருக்கிறவங்க அவங்கள் அந்த கல்லை எடுத்து வைங்க. மகாலிங்க ஐயா எல்லாரும் எடுத்து வைத்து தொடர்ந்து நீங்கள் குடும்பம் குடும்பமாக அந்த கல்லை எடுத்து இந்த ஆண்டவருக்கு ஆண்டவருடைய நாமத்தினாலே கிருபை உண்டாவதாக என்று சொல்லி இந்த இடத்தை நீங்கள் வாழ்த்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது பாஸ்டர் ஜான் கிதியோன் ஐயா வந்து நம்ம மத்தியிலே நம்மை ஆசீர்வதித்து நமக்காக ஜெபிப்பார்கள். ஆமேன்.